டாக்டர், சித்ராவுக்கு என்னாச்சு?
ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. அவங்க ஏதோ தப்பான ஃபுட் சாப்பிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்க மனைவிக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. கன்சீவா இருக்க நேரத்துல கவனமா இருக்க வேண்டாமா? அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
பாவி பாவி, அந்த நம்ம குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டான். நம்மள எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க விட மாட்டேங்கிறான். ஏதோ பெட்டி கடையில கெட்டு போன லட்டை கொண்டு வந்து சித்ராவை சாப்பிட வச்சு இன்னைக்கு அவ கருவே களைச்சிட்டானே பாவி.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, நம்ம குடிய கெடுத்த பாவி உன் மாமன் இருக்கானே, காலையில ஏதோ லட்டை வாங்கிட்டு வந்து சித்ராவை சாப்பிட வச்சிருக்கான். அது ஃபுட் பாய்சன் ஆகி வயிறு வலி வந்து இன்னைக்கு அவ கருவே களைஞ்சு போச்சு. அவன் திண்ணையில உட்கார்ந்து போவே நான் வேண்டாம் வேண்டாம் எவ்வளவு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். யாருமே என் பேச்ச கேட்கல. இப்ப எல்லாரும் அனுபவிங்க.
ரஜினி, ரஜினி, சித்ராவுக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
யோ, நீ பண்ண அநியாயத்தெல்லாம் பொறுத்துட்டு உன்னை விட்டு வச்சமே, அதுக்கு இதான் தண்டனையா?
நான் என்ன பண்ண மாப்ள? நான் எதுவுமே செய்யலையே.
எதுவும் செய்யலையா? கெட்டு போன லட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து என் பொண்டாட்டியோட வயித்துல இருக்கிற கருவை கழிச்சிட்டியேடா.
மாப்ள என்ன சொல்றீங்க? சித்ராவோட கர்ப்பம் கலைஞ்சு போச்சா?
பாருடா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி நடிக்கிறான் பாரு.
ஏய், உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. ஏய், உன்ன
மாப்ள தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. எந்த கெட்ட எண்ணத்தோடையும் நான் அந்த லட்டை வாங்கி கொடுக்கல. இப்படிலாம் நடக்கணும்னு எனக்கு தெரியாது. என்ன நம்புங்க மாப்ள.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஏய், உன்னை என்ன பண்ற பாரு. ஏய், விடு, நீ விடு முதல்ல உன்னை.
புகுதா புகுதா, வேண்டாம் விடு விடு புகுதா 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 சொன்னா கேளு, நீ சும்மா இரு. டேய் போ, உன்னை யாருக்கு வர சொன்னதே? போ முதல்ல வெளியே போ. போ. நீ எல்லாம் மனுஷனா? உனக்கு உண்மையே மான ரோஷம் இருந்தா மரியாதை இருந்து ஓடி போயிடு. இனி இங்க நின்ன என் தம்பி உன்னை அடிச்சே கொன்னுடுவான்.
ஹலோ ஹலோ, யாருங்க? என்னம்மா சொல்ற? என் வயித்துல இப்படி நெருப்பள்ளி கொட்டிட்டியே.
என்ன விசாலம், என்ன ஆச்சு?
நம்ம சித்ராவுக்கு மறுபடியும் குழந்தை கலைஞ்சிருச்சாங்க.
என்ன சொல்ற விசாலம்? அபார்ஷன் ஆயிடுச்சா? ஐயோ, ரெண்டாவது முறை கருத்தரிச்சதும் ஒரு பேரனோ பேத்தியோ எனக்கு அவ பெற்று கொடுப்பா. நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் விசாலம். என் சந்தோஷத்தில் மண்ணள்ளி போட்டுட்டாளே.
எல்லாமே உங்களாலதான்.
என்னாலையா? என்ன சொல்ற நீ?
அந்த அயோக்கிய ராஸ்கல வீட்டு திண்ணையில வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு எவ்வளவு சொன்னேன், கேட்டீங்களா? லட்டு வாங்கி தரேன்னு அதுல என்னத்தையோ கலந்து கொடுத்து சித்ராவோட கருவிய கலைச்சிட்டாங்க. குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உருவாக்குவான், இப்படி ஏதாவது பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் அவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு சித்ராக்கு தடை போட்டு வச்சிருந்தேன். என் வார்த்தையை மீறி அந்த பாவி கொடுத்த லட்டை வாங்கி தின்றுக்கா. அவனை என்ன பண்ற பாரு. நெல்லு, இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச நான் கொலகாரியா மாறிடுவேன்.
அத்தை, நான்
பேசாத. குடும்ப வாரிசியை அழிச்சிட்டியடா பாவி. நீ நல்லா இருப்பியா? நாசமாதான் போவேன், உருப்பட மாட்ட நீ. இந்த அப்படி எங்க குடும்பத்தை பிரிச்சுட்ட, முகுந்தனை படாத அவஸ்தையெல்லாம் பட வச்ச, ரைஸ் மில்ல ஒண்ணுமில்லாம பண்ணிட்ட. இவ்ளோ பண்ணியும் உன் ஈன புத்தி மாறவே இல்லையா? அப்ப கூட உன் பசி அடங்கவே இல்லை. எங்க வம்சத்தையே அழிச்சத்தும் உன் பசி அடங்குமா?
அத்தை, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்த லட்டால் இப்படிலாம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
உன்னை யாரையும் என் மருமகளுக்கு லட்டு வாங்கி தர சொன்னது?
அத்தை, அவ என் தங்கச்சி அத்தை.
அதான் உன்னோட ஒட்டு வேணா உறவு வேணான்னு காரி துப்பி கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்கல்ல. இன்னும் என்ன உனக்கு தங்கச்சி வேண்டி கிடக்கு?
அத்தை, சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது, என்னை நம்புங்க.
இவ்ளோ பண்ண உன்ன எந்த பொம்பளை நம்புவா? இப்ப சொல்றேன், என் பொண்ணு உன் மேல மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்தினதுல தப்பே இல்ல.
சித்தி வாங்க சித்தி, நீங்களே பாருங்க எவ்வளோ பெரிய பழியை என் மேல தூக்கி போடுறாங்கன்னு. என் தங்கச்சி சித்ராவோட கரு அழியணும்னு நான் நினைப்பனா?
நீ எல்லாம் மனுஷனாடா? ஒரே தாய் வயித்துல பிறக்கலனாலும் அவ உன் தங்கச்சிடா, உன் ரத்தம்டா. அவ வயித்துல இருக்க குழந்தைய கலைக்கிறதுக்கு மருந்து வச்சிருக்கியே, நீ எல்லாம் நல்ல கதிக்கே போக மாட்ட.
சித்தி, நான் எதுவும் பண்ணல சித்தி.
இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன். மாப்பிள்ளை துடிக்கிற துடிப்ப பார்க்க முடியல. ஏற்கனவே அவ கரு கலைஞ்சு போய் ரெண்டாவதா உண்டா இருக்கலன்னு சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டேடா பாவி.
வீட்டை விட்டு போனவன் அப்படியே எங்கேயாவது போய் தொலைஞ்சிருக்கலாம்ல. மறுபடியும் திண்ணையில வந்து உட்காந்து என் குடும்பத்தையே சீரழிக்க ஆரம்பிச்சிட்டியே.
விசாலம், அவசரப்பட்ட வார்த்தைகளை நெருப்பா அள்ளி கொட்டிடாத. என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு.
நீங்க பேசாதீங்க. என் ரத்தம் கொதிச்சு போயிருக்கு, என் வயிறு எரியுது.
இன்னும் என்ன எங்கே நிக்கிற? போ, எங்கேயாவது போய் தொலை. செந்தில் எனக்கு ஒரு புள்ள இல்ல, எழுந்தனை எரிச்சிட்டேன்னு நினைச்சுக்கிறேன். போடா, எங்கேயாவது போய் தொலை.
நாற்பத்தி நாலு ரூபாங்க. இந்தாங்க.
இந்த அரிசி எப்படிங்க?
இது இருபத்தி ரெண்டு ரூபா அரிசி. ஆனால் இது ரொம்ப நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் உலையிலேயே போடணும்.
வேண்டாங்க
இது பாருங்கள், நல்லாயிருக்கும் மணி மணியாக.
சார், இதுலயே ஒரு கிலோ கொடுங்க.
சரி, ஒரு கிலோ போட்டுட்டா?
ஆ
இது பாருங்க, இந்த அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாட்டி வாங்கிட்டு போகிறீங்கல்ல, இனிமேல் எப்போ வந்தாலும் இதான் கேட்பீங்க. எவ்வளோ கேட்டீங்க? ஒரு கிலோ தானே?
ஆமாங்க.
எனக்கு ஒரு பத்து மூட்டை பாஸ்மதி அரிசி வேணும்.
தரேங்க. ஏ காயத்ரி வா. ஆ அப்புறம் என்ன திடீர்னு இவ்வளோ தூரம்?
ம், அது சாருக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்ன காயத்ரி இப்படி கேட்ட?
பின்ன என்ன மறந்துட்டு எப்பவும் அரிசி கடையிலே உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இங்கேயே உக்காந்துட்டு இருந்தாதான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பழக்கமாவாங்க, வியாபாரமும் அதிகமாகும்.
ம், செய்யுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் சீக்கிரமா கடை அடிச்சிட்டு வாங்க, நாம எங்கேயாவது போலான்னு சொன்னேன்ல.
இது பாரு காயத்ரி, இந்த கோவில் குளம் வெளியே போகிறது, நம்ம தனியாக நேரம் செலவு பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். முதல்ல உங்கள் அப்பா கிட்ட வாங்கின கடனை அடைக்கணும், புரியுதா?
அது சரி, கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்களுக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் வேண்டாமா? அதான் இன்னைக்கு ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். அப்புறம் உங்க விருப்பம்.
என்ன மாமா கையில் பேக்கோட எங்கே கிளம்பிட்டீங்க?
என்னாச்சு
மாப்பிள்ள, இனிமே என்னால் அங்கே இருக்க முடியாது. அங்கேன்னு இல்லை, இந்த ஊர்லேயே இருக்க முடியாது. குடும்பத்தோடு சேர்ந்து வாழணுங்கிற ஆசையோ தகுதியோ அந்த குடுப்பனையோ எனக்கு இல்லை. நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் காயத்ரி, ஒன்று நான் சாகணும், இல்லை கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடணும். அதான் எல்லாருடைய ஆசை. என்ன நான் செஞ்ச பாவம் அப்படி என்னை சுற்றி சுற்றி அடிக்குது.
மாமா? முதல்ல என்ன நடந்தது அதை தெளிவாக சொல்லுங்க.
காலையில் பெரிய மாப்பிள்ளை ஆஃபீஸ் போகிறப்போ சித்ரா எனக்கு லட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு மாப்பிள்ளைகிட்ட வாங்கிட்டு வர சொன்னா. தங்கச்சி வயிற்று பிள்ளைக்காரி ஆசைப்படுறாளேன்னு ஓடி போய் ரெண்டு லட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்கிட்ட பேசக்கூட இல்லை. நான் தான் அவளை கம்பல் பண்ணி சாப்பிட சொன்னேன். அவள் கொஞ்சம் சாப்பிட்றதுக்குள்ளேயே ரஞ்சனி ஓடி வந்து லட்டை தட்டி விட்டு என்னை அவமானப்படுத்திட்டா. மாப்பிள்ள, நான் ஏமாந்த நிலத்துக்கு அரசாங்கம் கொடுத்த பணம், பள்ளிப்பட்டு நிலத்தை வித்த பணம் எல்லாமா சேர்த்து மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமும் என்னை யாரும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதை பற்றி கூட நான் கவலைப்படல மாப்பிள்ள. என் மேலே தீராத பழியை சுமத்திட்டாங்களே நினச்சி தான் வேதனைப்படுறேன்.
என்ன சொல்றீங்க அண்ணே?
சித்ராவோட கரு கலைஞ்சு போச்சுமா. நான் கொடுத்த லட்டை சாப்பிட்டதுனால தான் சித்ராவோட கர்ப்பம் கலைஞ்சு போச்சா. நான் தான் லட்டுல ஏதோ கலந்து கொடுத்துட்டேனா. இப்படிப்பட்ட பாவத்தை நான் செய்வேனா கிருஷ்ணா?
இல்லை மாமா, அது காக்கா உட்கார பணங்காய் விழுந்த கதையை நீங்கள் ஏதோ நல்லது நினச்சி பண்ணீங்க, அது இப்படி தப்பாயிடுச்சு. சித்ரா அன்னைக்கு இப்படி ஆன உடனே அவங்க ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பாங்க. சரி, நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம். வா.
Mister Mukundan,
Doctor,
scan report பார்த்தேன். உங்க ஒய்ஃபோட யூட்ரஸ், அதாவது கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு. இப்ப இருக்கிற கண்டிஷன்ல கருவை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு கிடையாது.
டாக்டர்
ஃபுட் பாய்சன் ஆனதுனால அவங்க கரு கலையில. ஏன் கரு கலைஞ்சதுன்னா, ரெண்டு மாசம் கருவை தாங்கக்கூடிய சக்தி உங்க மனைவியோட கர்ப்பப்பைக்கு இல்ல. முன்னாடி ஒரு தடவை அபார்ஷன் ஆனதா சொன்னீங்கல்ல, அது கூட அவங்க யூட்ரஸ் வீக்கா இருந்ததுதான் காரணம்.
டாக்டர், அப்ப என் ஒய்ஃப் சித்ராவுக்கு லைஃப் லாங் குழந்தையே பொறுக்காதா?
அப்படி சொல்ல முடியாது முகுந்தன். லட்சத்துல ஒருத்தருக்கு இந்த மாதிரி வீக்னஸ் இருக்கும். கர்ப்பப்பை பலப்படுத்த ட்ரீட்மெண்ட் இருக்கு. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா குழந்தை பிறக்கல டாக்டர்?
ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
டாக்டர், ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் சித்ரா தாயாக மாட்டாளா? அவளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா?
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னு பாசிட்டிவா நினைங்க. டாக்டர்ஸ் இருக்கோம், நீங்க கும்பிடுற தெய்வம் இருக்கு. சித்ராவை நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு வாங்க.
டாக்டர், தொடர்ந்து நான் சித்ராவை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு வரேன். ஆனா அவளுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். கர்ப்பப்பை வீக்கா இருக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சா அவளால் அதை தாங்கிக்க முடியாது. எங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். Please doctor.
சரி, நான் சொல்ல மாட்டேன். நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வாங்க.
சரிங்க டாக்டர்.
சித்ரா, உனக்கு ரெண்டாவது முறையும் இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டதும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீ மனசு தளர விட வேண்டாம்.
எப்படி மனசு தளராம இருக்க முடியும் காயத்ரி? அதான் தாயார் தகுதியே இல்லாம இருக்கேன்ல.
இங்க பாரு, இந்த முறை இல்லைன்னா என்ன, அடுத்த முறை நிச்சயம் நீ ஒரு குழந்தைய பெத்தெடுப்ப. நம்பிக்கையோட இரு சித்ரா.
அண்ணா அண்ணா ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே பாரு இங்கே பாரு, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல அண்ணா.